வணக்கம். சித்த மருத்துவ குறிப்புகள். ஓமம், சுக்கு, வெந்தயம், வசம்பு, வெள்ளை பூண்டு, திப்பிலி இவற்றை வறுத்து பொடித்து நீர் விட்டு காய்ச்சி கசாயத்தை குடித்தால் மந்தம் குணமாகும். சிறிதளவு சுக்கு, மிளகு, சீரகம் மற்றும் பூண்டு இவைகளை சேர்த்து கஷாயம் செய்து தினமும் குடித்து வந்தால் மந்தம் குணமாகும். தினமும் காலையில் சாப்பிடுவதற்கு முன்பு சிறிய நங்கையை சாப்பிட்டு வந்தால் நீரழிவு மற்றும் அலர்ஜி வியாதிகள் குணப்படுத்தலாம். சீரகத்தை வறுத்து பொடியாக்கி அதனுடன் பனங்கற்கண்டு சேர்த்து 2 வேளை சாப்பிட்டு வந்தால் ஜலதோஷம் மற்றும் இருமல் குணமாகும். கோரை கிழங்கு தோல் நீக்கி வேக வைத்து அந்நீரை வடித்து குழந்தைகளுக்கு கொடுக்க நாற்பட்ட வயிற்றுப்போக்கு நிற்கும். திப்பிலி, கடுகு, சீரகம், சுக்கு, மிளகு, வேப்பங்கொழுந்து சேர்த்து அரைத்து நிழலில் காய வைத்து மாத்திரையாக்கி சாப்பிட்ட ஜலதோஷம் குணமாகும். நாய் உருவி இலையுடன் மஞ்சள் சேர்த்து அரைத்து வெட்டு காயத்தின் மீது பூசி வர விரைவில் வெட்டுக்காயம் ஆறிவிடும். ஆடுதொடா இலை, துளசி, வெற்றிலை, தூதுவளை அரைத்து பின் வேக வைத்து தேன் கலந்து சாப்பிட்டு வர சளித்தொல்லை குணமாகும். வசம்பு இலை மஞ்சள் சேர்த்து அரைத்து தேய்த்து குளித்து வர நோய் வராமல் தடுக்கலாம். மேனியும் அழகு பெறும். சுக்கு, ஆவாரம்பட்டை சம அளவு எடுத்து 200 மில்லி தண்ணீரில் காய்ச்சி ஆற வைத்து சாப்பிட்டு வர கை கால் வலி போகும். விஷம் உள்ள வீட்டு பூச்சிகள் கடித்து விட்டால் ஆடா தொடையை சுத்தம் செய்து அரைத்து சிறிதளவு வெந்நீரில் கலந்து குடிக்க விஷம் முறியும். முருங்கை பட்டை மற்றும் சுக்கு இவற்றை ஊற வைத்து பின்பு அரைத்து நன்றாக மைய அரைத்து கால் வலி ஏற்பட்ட இடத்தில் பூச வலி குறையும். தினமும் ஒரு செம்பருத்தி பூவை காலை உணவிற்கு முன் வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வர சூடு தணிந்து இரத்தம் விருத்தியாகும். தேனையும் சுண்ணாம்பையும் ஒன்றாக குழைத்து பித்த வெடிப்பில் தடவி வந்தால் வெடிப்பு மறையும்.
முருங்கை இலையை சாறுடன் சிறிதளவு உப்பு சேர்த்து தினமும் 2 வேளை கருப்பு நிற படையின் மீது தடவினால் படை நீங்கும். வேப்பங்கொட்டையை நீர்விட்டு காய்ந்த அந்நீரை மந்தை கொண்டு சிலுப்பினால் நுரை உண்டாகும். அந்நீரை தீப்புண் மீது பூச வடு மறையும். ஒரு செவ்வாழை பழத்தை தினமும் இரவு சாப்பிட்டு வந்தால் நோய் எதிர்ப்பு சக்தி பெருகும். இருவேளை இலந்த மர இலைகளை எடுத்து நசுக்கி சாறெடுத்து உள்ளங்கை கால்களில் தடவி வர உள்ளங்கை கால் வியர்வை நின்று விடும். வெள்ளரிக்காய் அரைத்து கரும்புள்ளி மீது தடவி நன்கு காய்ந்ததும் குளிர்ந்த நீரில் கழுவி வந்தால் கரும்புள்ளிகள் குறையும். அடிக்கடி மயக்கத்தால் பாதிக்கப்படுபவர்கள் காபி, தேநீர் இவற்றுக்கு பதிலாக எலுமிச்சம் பழச்சாற்றை குடிப்பது நல்லது. சதகுப்பை விதையை கொதிக்க வைத்து சர்க்கரை சேர்த்து வடிகட்டி குழந்தைகளுக்கு கொடுக்க ஜீரண சக்தி அதிகரிக்கும். நாவல் பழத்தை எடுத்து சுத்தம் செய்து அதுடன் உப்பு அல்லது சர்க்கரை சேர்த்து சாப்பிட்டு வந்தால் வாய்ப்புண் குணமாகும். சித்தரத்தையை எடுத்து இடித்து பொடி செய்து இந்த பொடியுடன் தேன் கலந்து சாப்பிட்டு வர தொண்டை புண் ஆறும். நன்றி. எனது சேனல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். சந்தாதாரராக சேருங்கள். நன்றி.